இது நாள் வரைக்கும் இவனுங்களாம் ட்ரிங்க் பண்ணுவாங்களா அப்படி சொல்லி நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் வந்து இப்போ வைன் வந்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம்.
ஓ, உண்மையிலே வந்து முதல் முறையாக வைன் குடிக்க போகிறோம்.
இது வந்து டேட்ஸுக்கு ஊற வச்சுக்கிறோம். இது கிரேப்ஸ் ஏற்கனவே ஊற வைக்கப்பட்டது, வடிகட்டிட்டோம்.
நம்மளோட ஊரில் ஒரு தனிப்பெண்ணால் வைன் மேக் பண்ணப்படுதா அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு வந்து ஒரு ஷாக்கிங்காக இருக்கும்.
ஒரு பதினஞ்சு வருஷமாக மேக்கப் செய்து கொண்டிருந்தேன் நான்.
மேக்கப்பும் செய்து நீங்கள் வந்து
இந்த கேக் வேலையும் மேக்கப்பும் செய்து கொண்டிருந்தேன் நான்.
முகமாட்டுக்குமா அடுத்து வந்து முகப்பொலிவு பொருள்.
முகப்பொழிவு அது லேடிஸ் கூட எடுப்பாங்க.
வாவ், இந்த இருக்குன்னு.
ஓ,
ஆ, இது மொத்தம் எத்தனை நாள் இது?
இப்போ இப்போ இது வந்து ரெண்டு கிழமை இப்படி அதில் ஒட்டிட்டு பாக்ஸ் கட்டிங் கொடுப்போம். ஆயத்து பண்ணி வச்சுக்கிறேன் இருபத்தஞ்சி பீசஸ். அதை இனி பிணைஞ்சு எடுத்து அந்த கட்டரில் போடுவேன். கேக் போட்டிருக்கிறேன் ஒரு ஐசிங்க்கு.
கேக்கெல்லாம் நீங்கள் தான் செய்றீங்க வயசுக்கு?
ஓ, எல்லாமே நான் தான் செய்கிறேன்.
இதெல்லாம் நீங்கள் எவ்வளோ காலத்துக்கு முந்தி பழகுனீங்க?
நாங்கள் கான்வென்ட்டில் இருக்கக்குள்ளே வெள்ளைக்கார சிஸ்டமாக வழங்கி தந்துட்டாங்க.
அதுக்கு நல்ல உண்மையா?
ஓகே சரி, அப்போ நீங்கள் சொல்லிட்டே நீங்கள் எல்லாம் போத்த கணக்கில் வேண்டிட்டு போக போகிறாங்க.
காட்டினேன் தானே.
வணக்கம், இது தமிழ் திறனில் ஆர்ஜே தமிழா. உங்களுக்கு தெரியும் வந்து பெண்களோட வாழ்வாதார திட்டங்கள் வந்துட்டு பல வழியிலையும் பல முறைகள் வந்து செய்து கொண்டு வராங்க.
ஆமாம்
ஸோ அந்த வகையில் இப்போது தொண்ணூறாம் ஆண்டு தன்னால் தன்னிச்சையாக வந்து இயங்கி வந்த ஒரு பெண் தொழிலாளர். ஸோ வந்து அவங்களுக்கான ஒரு சுய தொழிலை அவங்களே உருவாக்கி இன்றைக்கி அதில் வந்து ஒரு அடையாளம் பதிச்சு இன்றைக்கி மட்டக்களப்பில் நிறைய பேர் வந்து பேசக்கூடிய ஒரு முதன்மையில் இருக்கக்கூடிய ஒரு பெண் தொழிலாளி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்கள பார்க்குறதுக்காக வேண்டி தான் இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கிறோம்.
ஆமாம், உண்மையிலேயே வந்து ஆரம்பத்தில் அவங்க கற்றுக்கொண்டதை வச்சு இப்போதைக்கு வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்பில் வந்து போய் கொண்டிருக்கிறாங்க. ஸோ உண்மையாக நாங்களும் இப்படி இருக்கிறவங்களை கண்ட முடியும் சொல்லி சொன்னால் கண்டிப்பாக ஊக்குவிக்கிற விதமாக வந்து நாங்கள் அவங்கள காணொலியில் காட்டி அண்ட் வந்து அவங்களோட பிஸ்னஸை வளப்படுத்துறதுக்கு ஏதாவது வந்து செஞ்சு கொடுப்போம். அதையும் தாண்டி அவங்க செய்கிற அந்த பிஸ்னஸ் வந்து மற்றவங்களுக்கும் உதவும். சம்டைம் இது சம்மந்தமாக தேவை இருக்கலாம் அவங்களுக்கு, அவங்களுக்கும் இந்த வீடியோ உதவும்ன்றதுக்காக வந்து நாங்கள் இந்த வீடியோ வந்து பதிவு செய்கிறோம். என்ன உற்பத்தி என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த வெட்டிங் வீடுகளில் அண்ட் அதையும் தாண்டி வந்து இந்த கேன்சர் அந்த வந்து பல பல நோய் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து சில சில அந்த பொருட்கள் வந்து தேவைப்படும். அதாவது சொல்ல ட்ரீட்மெண்ட்டுக்குரிய அந்த சில சில மருத்துவங்கள் தேவைப்படும். அது இயற்கை சம்மந்தமாக வந்து இது ஒன்று வந்து என்னென்னு சொல்லிச்சுன்னா வெட்டிங் சம்மந்தமாக சொல்ல போனால் என்னென்னா,
ரிக்ஸ் கேக்கெல்லாம் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி அதே வெட்டிங்லேயும் மற்ற மற்ற ஃபங்க்ஷன்லாம் வந்துட்டு இந்த ரிக்ஸ் கேக்கோட சேர்த்து வந்துட்டு இந்த வைன் அப்படிங்கிற வந்து பயன்படுத்திக் கொள்வாங்க. ஸோ அந்த வைன் அப்படிங்கிறத வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒரு வைன் வடிவத்தில் வந்து இன்னைக்கு வந்து பழச்சாறுகளையும் வந்து இவங்க வந்து ரெடி பண்ணி கொண்டு வராங்க.
ஆமாம், உண்மையிலே வந்து வைன் என்றால் உங்களுக்கு தெரியும் வந்து அது வந்து அந்த அந்த பழச்சாறு தான் உண்மையாக வந்து அந்த பழங்களை வந்து ஊற வச்சு இப்படி செய்கிறது வந்து.
ம்
ஆனால் இவங்கள் வந்து செய்கிறது வந்து அந்த வைன் ரேஞ்சுக்கு போகவே இல்லை. இப்போதைக்கு வந்து அந்த பழச்சாறுன்றதுல இருக்குது. அது வந்து ஹெல்த்தியாக இந்த நிறைய வருத்தங்கள் அக்காவே சொல்லுவாங்க, நீங்கள் கேட்பீங்க, நிறைய வருத்தங்களுக்கு வந்து குணப்படுத்தக்கூடிய மாதிரி வந்து அது நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போவாங்களாம். அது உண்மையிலே வந்து நிறைய ட்ரீட்மெண்ட்டுக்கு சரியாக வருதாம். அதையும் தாண்டி வந்து இந்த சொன்ன மாதிரி வந்து தேவாலயங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய இடங்களுக்கு வந்து கொடுப்பாங்களாம். அதையும் தாண்டி உண்மையிலே எனக்கு தெரியும் உங்களுக்கு வெட்டிங் ஃபங்க்ஷன் நடத்த போனீங்கன்னா இந்த ரிச் கேக் செய்கிறதுல வந்து பெரிய ஒரு போராட்டமே இருக்கும். ஆரம்பத்தில் வரைக்கும் வந்து அந்த welcome கொடுப்பாங்க தானே அந்த ரிச் கேக் செய்கிறது.
ம்
ஸோ அதெல்லாம் வந்து அக்கா வந்து ஆர்டருக்கு வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. அவங்கள தான் இன்றைக்கு காட்ட போகிறோம்.
ஆமாம். ஸோ வந்து இந்த ஸ்பாட் வந்து கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பு லெடிங் மெனிங் பாலம்னு சொல்லுவாங்க. அதாவது கல்லடி பிரிட்ஜுக்கு பக்கத்தாலே வந்து போகிற ரோட்டில் தான் இருக்குது. ஸோ அவங்களோட போட் வந்து இங்கே இருக்குது. ஸோ அந்த இறக்கத்து ரோட்டால் அப்படியே கண்டினியூ வந்தீங்கன்னு சொன்னால் அக்காவோட இடம் ஸ்பாட் வந்துருக்கு. ஸோ நீங்களும் ஏதாச்சும் ஆர்டர்ஸ் கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் கொடுக்கலாம். நான் வந்துட்டு அதை லாஸ்ட்டில் வந்து சொல்லிக்கொள்கிறேன். ஸோ நம்மளோட ஊரில் ஒரு தனிப்பெண்ணால் வைன் மேக் பண்ணப்படுதா அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு வந்து ஒரு ஷாக்கிங்காக இருக்கும். ஸோ இது வைன் அப்படிங்கிறத தாண்டி வந்து நம்ம ஒரு பழச்சாறு அப்படின்னு சொல்லலாம். ஸோ வந்து வைனுன்னு சொல்லி ஆரம்பத்துலேருந்து அவங்க சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. பட் வந்து அவங்களுக்கான அப்ரூவல் வந்து வைனுக்காக வந்து கொடுக்கல, அது வந்து ஒரு ஜூஸ் அப்படின்னு சொல்லி தான் வந்து கொடுத்து கொண்டிருக்காங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் வந்து ஒரு பழச்சாறு. ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து இருக்க எல்லா விஷயங்களும் வந்து கண்டினியூ அக்காட்டையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு பின்னால் பல ரிஸ்க் எடுத்து தான் வந்து இதெல்லாம் வந்து அவங்க பண்ணுறாங்க. ஸோ தொண்ணூறாம் ஆண்டு ஆரம்பித்த ஒரு போராட்டத்திற்கு மத்தியில் தனிச்சையாக வந்து தனக்கான ஒரு அடையாளத்தை பதிச்சு அக்கா கிட்ட வந்து எல்லா விஷயங்களும் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஒரு வீடியோக்குள்ள வந்து நம்ம முழுசாக போகலாம். முழுசாக அந்த ஒரு வீடியோ பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை அப்படி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பில் வந்துட்டு ரீசெண்டாக நிறையவே எக்ஸிபிஷன் வந்து நடந்துச்சு. ஸோ அந்த ஒவ்வொரு எக்ஸிபிஷன்லேயும் வந்துட்டு அக்கா வந்து கலந்து கொள்வாங்க. ஸோ அங்கே போனவங்களுக்கெல்லாம் மேபி வந்து அக்கா தெரிஞ்சிருக்கும் என்ன
ஆமாம், உண்மையிலே வந்து சிறு சிறு கைத்தொழில் முயற்சி என்று சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ இவங்களும் நிறைய காலமாக வந்து இங்கிருந்து செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் அதை வீடியோலையோ இல்லை நாங்கள் நிறைய பார்க்கல. அதுக்கப்புறம் எங்களுக்கு இன்ஃபார்ம் கிடைச்சி தான் நாங்கள் வந்து வந்த நாங்கள்.
பார்க்கல
இப்போ நாங்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி உங்களுக்கு வைனுன்னு சொல்லி சொன்னால் அதுக்கான ஒரு ஆல்கோஹால் கலந்துருக்கு. அந்த டேட் போகிறதால வந்து ஸோ உங்களுக்கு தெரியும் அந்த நிறைய இடங்களில் வந்து விற்பாங்க. ஆனால் இதுக்கு வந்து அப்படி ரெஜிஸ்டர் பண்ணாமல் ஒரு ஜூஸ் ரீதியில் விற்கிறாங்க. ஆனால் கிட்டத்தட்ட வைன் அதுக்கும் சேம் தானே.
சேம்.
இந்த வேலை நடந்து கொண்டு இருக்குது ஃபயராக.
ம் ஸோ ஃபுல் டைம், அதாவது மார்னிங் எயிட் ஓ கிளாக்ல என்ன இருந்து ஆரம்பித்து நைட்டு லெவன் ஓ கிளாக் வரைக்குமே வந்து பண்ணுறீங்க.
இப்போ வந்து ரிச் கேக் செஞ்சு கொண்டு இருக்காங்க. இப்போ இது வந்து ஆர்டருக்கு பண்ணி கொண்டு இருக்கிறீங்க.
ஓ ரெண்டா ரெண்டாயிரம் பீசஸ் செய்கிறோம்.
எப்போ ஆர்டர்?
ம்
பதினொன்று பதினாலு ஒன்று நாலாம் தேதி ஒன்று கொடுக்கணும், பதினாலாம் தேதி ஒன்று கொடுக்கணும், இருபத்தி ரெண்டாம் தேதி ஒன்று கொடுக்கணும்.
ஸோ அப்படி வந்து வந்துட்டுருக்கு,
அப்படியே இந்த வார மாதம் இருக்குது. பத்தாம் மாதம் மட்டும் ஒரு ஒரு ஆர்டர்.
ஆர்டராக வந்துட்டுருக்கு. இப்போ மேக்ஸிமம் வந்து உங்கள்கிட்ட ஆர்டர் கொடுக்கணும்னு சொன்னால் எத்தனை நாளைக்கு முன்னால் வந்து கொடுக்கணும்?
இன்றைக்கு சொன்னாலும் நாளைக்கு தருவோம்.
ஆ, உங்கள்கிட்ட கைவசம் இருக்குன்னு.
கைவசம் இருக்கு.
ஆ
அதெல்லாம் சொன்ன வந்து இப்போ என்னடா ரிச் கேக் செய்கிறது வந்து அது கொஞ்சம் அந்த பழங்கள் எல்லாம் ஊற வச்சுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் நான்.
ஓ இப்போ ஆயிரம் துண்டு செய்கிறதுக்கு அப்படியே போட்டு வாளியில் அப்படியே வச்சிருக்கிறோம்.
ஆ
ஓ நீங்கள் பார்க்கலாம்,
வச்சிருக்கிறீங்க வந்து. ஆஹா, ஓகே,
இப்போ ஓய்வே இல்லாமல் அப்போ கண்டினியூவாக வேலை செய்து கொண்டிருக்கீங்க.
அப்படியே செய்து கொண்டே இருக்கிறோம்.
ஃபுல் வேலை.
இப்போ என்னென்ன என்னென்ன தொழில்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மெயினாக வந்து ரிச் கேக், அதோட சேர்த்து என்னென்னலாம் பண்ணுறீங்க?
ஜூஸ் இந்த இருக்கிற ஜூஸ் இருக்குது, பர்த்டே கேக் இருக்குது, வெட்டிங் கேக் இருக்குது.
ஓகே
ஆ, கேக்கெல்லாம் செஞ்சு கொடுக்குறீங்க.
ஓ எல்லாம் ஃபேஸ்புக் பார்த்தீங்கன்னா
ஓகே
ஸோ இது வந்து ஒவ்வொன்றுக்கும் மக்கள் சொன்னா இது வந்து என்னத்துக்கு உதவும் அப்படி இப்படின்னு சொல்லி வந்து
அது எல்லாமே அப்படியே போட்டு இருக்கிறோம். அந்த அதுக்குரிய ஓ
இதுலேயும் போட்டு ஆ இதில் போட்டு அப்படி கிட்ட காட்டுறது.
ஓகே
அதுக்குரியது அப்படியே போட்டு இருக்கிறோம்.
இது வந்து கிரேப் ஜூஸ் வந்து இதுக்கு வந்து புற்றுநோய் குணமாக இருக்குமா, அடுத்து வந்து முகப்பொலிவு
கிரேப் ஜூஸ் முகப்பொழிவு லேடிஸ் கூட எடுப்பாங்க. மற்ற காட்டு நெல்லி வந்து
Wow, super. அடுத்து எந்த இருக்குண்ணே?
ஓ மருத்துவ குணம் டயபெட்டிக் ஆக்களுக்கும்
இது நெல்லி பருமன் குறையுது,
புரியுது.
ஓ பர்மா
அதுக்கு நல்ல மாமியா.
ஓகே சரி, அப்போ நீங்கள் சொல்லிட்டே நீ எல்லாம் போத்த கணக்கில் வேண்டிட்டு போக போகிறாங்க.
காட்டு நெல்லி தானே
ஸோ இது இப்போ இது ரேட்டெல்லாம் வந்து எவ்வளோ போகுதுங்க?
எல்லாமே போட்டுருக்குறோம். அப்படியே
ஆ, அதுலேயே போட்டிருக்கு, வி
ஆ அதுலேயே இருக்கு ப்ரைஸ்.
எல்லாமே இருக்குது.
விலையிலேருந்து எல்லாம் போட்டிருக்கேன்னு.
ம் இது பேரிச்சம்பழம் வந்துட்டு.
ரெஜிஸ்டர் நம்பர் இருக்குது, கலர் கோடு கொடுத்துருக்குறோம்.
ஸோ கிட்டத்தட்ட வைன் ரேஞ்ச் தான்.
கலர்
ஆனால் வந்து இப்போ அது ஜூஸ்ன்ற இதில் வந்து அவங்கள அதை தயாரிக்க.
ஓ அதாவது என்ன சொல்லுறாங்கன்னா வைன்ன்றது வந்து கலாலுக்குரியது. அவங்களே வந்து சொன்னாங்க இது வைன் இல்லை, இது ஜூஸுக்குரியது.
ஓகே,
பழம் ஊற வைக்கப்படுறதால தான் அது ஒரு சின்ன இது இருக்குது. அந்த மாதிரியா நீங்கள் ஜூஸுக்குரியது மாதிரியே ரெஜிஸ்டர் பண்ணி எடுங்க. அப்போ நாங்கள் அதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணி எடுத்துட்டோம்.
குழப்பம். சரி, இப்போ இது வந்து ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளோ லாபம் போய் கொண்டிருக்கு? இதுல வந்து வாங்குவாங்களா எப்படி?
ஓ கொழும்புல கொழும்பு, யாழ்ப்பாணம், திருவண்ணாமலை, வவுனி அவங்களுக்கு கேட்குறாங்க. ஆனால் நாங்கள் அவங்களுக்கு கொடுக்கலன்னா கல்போத்தலன்படியாக உடையிறனால.
இங்கே அனுப்பிடாதானே
ஓ அங்கேருந்து வந்து இவிடத்தை நிற்கிறோம்னு சொன்னால் நாங்கள் கொண்டு போய் மட்டக்களப்பில் கொடுக்குறோம்.
ஆ இங்கேருந்து நீங்களாக வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணலை, ஸோ அவங்களா வந்து இங்கே வேண்டிட்டு போகலாம். அப்படி
ஓ அவங்களே வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
ஏன்னு சொல்லிச்சுன்னா இது வந்து கொரியரில் அனுப்புறது கொஞ்சம் கஷ்டம். இது கிளாஸ்.
கஷ்டம் அவங்க எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, லிக்விட் எடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க.
கிளாஸ் போட்டது.
அவங்களே இந்த இடத்துல நிற்கிறோம் நாங்கள் ஏண்டா மட்டக்களப்பில்
ஆஹா, அப்படி இப்போ கொழும்புல இருந்தெல்லாம் வந்து இடையில நின்று உங்கள்கிட்ட சொல்லி வா வாங்குவாங்களா?
ஓ எடுத்து ஏறாவூரில் நிற்கிற வேண்டிய எவ்விடத்துக்கிட்ட வர வர என்று கேட்பாங்க. நாங்கள் ஜிவி ஹாஸ்பிட்டல் நாங்கள் கொண்டு போய் கொடுப்போம். பஸ் ஸ்டாண்டா பஸ் ஸ்டாண்டில் கொண்டு போய் கொடுப்போம்.
அப்படி வரவங்களும் நிறைய போத்தலை கால் பண்ண பண்ணி போவோம்.
ஓ பன்னெண்டு போத்தல் நெல்லி எடுத்தவங்க போன சனிக்கிழமை.
ஓ ஆஹா,
மற்ற விசேஷமாக சனி ஞாயிறு நாலு மணிக்கு பழைய பாலத்தில் நாங்கள் எக்ஸிபிஷன் டிஎஸ் ஆஃபீஸால் தந்திருக்கிறோம்.
ஓகே.
அப்போ நாங்கள் அங்கே வைக்கிறோம். அங்கேருந்து தொடர்பு எடுக்கிறார்களும் கூட வீட்டுக்கு வந்து வாங்க.
உண்மையிலே வந்து ஒரு பெரிய விஷயம். முதல்ல வந்து வாழ்த்துக்கள் உங்களுக்கு, சரியானே? ஸோ இரண்டா இதெல்லாம் பாக்கிக்குள்ள வந்து எங்களுக்கு இதை எப்படி தயாரிக்கிறேன்னு சொல்லி இப்போ உங்களோட ட்ரிக்ஸை நீங்கள் சொல்லக்கூடாது.
ஓ
ஆனால் இருந்தாலும் நார்மலாக இப்போ ஒரு பழச்சாறு தயாரிக்கிறேன்னு சொல்லி சொன்னால் என்ன பழம்
ஓ அதாவது நாங்கள் ஒரு வந்து பார்க்கலாம். நாங்கள் ஊற வ
பார்ப்போமா? அவங்களோட வீட்டிலிருந்து தான் மேக் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. என்ன
ஓ இது வந்து டேட்ஸுக்கு ஊற வச்சுக்கிறோம்.
ஆ சரி சரி.
பேரிச்சம்பழம் இப்படித்தான் ஊறிக்கொண்டு இருப்பேன்.
ம் ம்
இது இப்படி இதுக்குள்ள வச்சு அப்படியே வைக்கிறதா?
அப்படியே வச்சுட்டு வடிகட்டுவோம். இப்போ இப்போ இது வந்து ரெண்டு கிழமை,
இது மொத்தம் எத்தனை நாள் இது? ரெண்டு கிழமை வச்சு.
ரெண்டு கிலோமீட்டர்.
இன்னும் ரெண்டு கிழமை மூன்று கிழமை ஆகணும். எங்களுக்கு தெரியும் பதம்.
ஓகே.
அதுக்கப்புறம் அதை எடுப்போம். இது கிரேப்ஸ் ஏற்கனவே ஊற வைக்கப்பட்டது, வடிகட்டிட்டோம்.
ம்
ரைட்டா?
இது என்ன இதை முதலாவது வந்து ஊற வச்சு வடிகட்டுற விளங்க இல்லை எனக்கு.
அதாவது இந்த இதை இதை ஊற வச்சுட்டேன் தானே, நாலு மாதத்துக்கு பிறகு அஞ்சு மாதத்துக்கு பிறகு எடுத்து அங்கே பொட்டிலில் போடுவோம்.
ஓகே.
ஆ
ஆஹா
சரியா? அது வடிகட்டுறேன்னு சொன்னால் கீழே ஒரு கரைசல் வரும். அப்படியே அதை போத்தலில் மூணு தரம் நாலு தரம், ஒரு போத்தல் எடுத்தோம்னா மூணு தரம் நாலு தரம் வடிகட்டக்குள்ள அரை போத்தல் தான் வரும்.
ஆஹா,
ஓ
ஓகே ஓகே.
விளங்கிச்சா?
ஆ, இப்போ நீங்கள் இப்போ இது ஃபுல்லாக ஊற போடுறேன்னு சொல்லி சொன்னால் எத்தனை கிலோ போடுவீங்க?
அப்படி வரும். ஓ ஏழு கிலோ போடுவோம். ஏழு கிலோ கிரேப்ஸ் போடுவோம். ஏழு கிலோ பெனிச்சம்பழம் போடுவோம்.
ஓ
டென்லேயும் அது போட்டால் ஃபுல்லாக வந்துடும்.
ஓ ஃபுல்லாக வந்துடும்.
போட்டுட்டு போட்டுட்டு அதோட சேர்த்து தண்ணி எல்லாம் ஊற்றி வைக்கிறேன் இல்லை எப்படி?
அதாவது ஏழு கிலோ போட்டோம்னா ஒரு கிலோவுக்கு அஞ்சு போத்தல் தண்ணி எடுப்போம்.
ஆஹா, ஓகே ஓகே ஓகே
சரியா? ஏழு கிலோவுக்கு தண்ணி எடுப்போம். ஒரு கிலோ சீனி தான் கரமல் செய்து போடுவோம்.
ஆ
மொத்தம் மூன்று கிலோவை நேரடியாக போடுவோம்.
ஓகே.
கிட்டத்தட்ட அஞ்சு கிலோ போகும் சீனி. அவ்வளோதான் சீனி.
ஆ
நிறைய சீனி விரும்புகிற இல்லபடியாக அது
சரி. இப்போ இது மேக் பண்ணுற இடம் வந்து இதுக்குன்னு வச்சுருக்கீங்களா?
இதுதான். இதுக்குள்ளே தான் நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம்.
ஒரு சின்ன ஒரு இடம் பாருங்க, வந்து ஒரு சின்ன இடத்துல இருந்து இப்போ எத்தனை
ஓ
அதாவது
வருஷமா ரன் பண்ணி கொண்டிருக்கிறீங்க?
இப்போ கிட்டத்தட்ட நான் தொண்ணூறாம் ஆண்டுன்னு வைங்களேன், தொண்ணூறு ரெண்டு மூணு வருஷத்துக்கு பிறகு தான் இது வெளி இடத்துக்கு கல்யாணங்கள் அது இதற்கு ஆட்கள் எடுக்க தொடங்கும்.
ஆஹா,
ரிச் கேக்கும் அது மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணால் பத்தொன்பதாம் ஆண்டு, அதுக்கு பிறகு நல்லா போய்க்கொண்டு இருக்கு.
சூப்பராக இருக்கு.
ஓ
சூப்பர். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு தெரியும், விஜயகாந்தோட ஒரு படம் இருக்கு. அதாவது நம்ம ஒரு தொழில் முயற்சி பண்ணி வரணும்னு சொன்னா பெரிய ஒரு ஃபேக்டரி வச்சு தான் வந்து பண்ணி வளரணும் அப்படிங்கிறதுல கண்டிப்பா அக்கா வந்து நிறைய பேருக்கு வந்துட்டு ஒரு மோட்டிவேட்டாக வந்து இருக்கப்படுமா.
ஓ நாங்கள் இதே செய்து கொண்டே இருக்கிறோம். ஓ அதாவது இந்த ரிச் கேக்குக்கு ஆயத்து பண்ணி வச்சுக்கிறேன் இருபத்தஞ்சி பீசஸ். அதை இனி பிணைஞ்சு எடுத்து அந்த கட்டரில் போடுவேன். இந்த கேக் போட்டிருக்கிறேன் ஒரு ஐசிங்க்கு.
கேக்கெல்லாம் நீங்கள் தான் செய்றீங்களா? ஐசிங் கேக்கெல்லாம் இதெல்லாம் நீங்கள் எவ்வளோ காலத்துக்கு முந்தி பழகுனீங்க?
ஓ எல்லாமே நான் தான் செய்கிறேன். நாங்கள் கான்வெண்ட்டில் இருக்கக்குள்ளே வெள்ளைக்கார சிஸ்டமாக பழகி தந்துட்டாங்க.
அந்த டைம்ல என்ன?
அப்போ அந்த டைம்லேயே அப்படியே
ஸோ அப்போ இப்போ இருக்கிற நிறைய பிள்ளைகள் வந்து கொடுத்தனீங்களா?
கிளாஸும் கொஞ்சம் கொடுத்தேன் நான். ஓ கிளாஸும் கொஞ்சம் கொடுத்தேன் நான். அப்படியே கிளாஸையும் பிள்ளைகள் பழகிருக்கிறாங்க.
Okay okay.
ஓ
ஆ
ஒரே டைம்ல தனியால இவ்வளோ வேலை பண்றீங்க.
ஓ மற்ற ஹெல்ப் பண்ணுவேன், ரிவர் பாட்டில் எல்லாம் எடுக்க போவேன்.
ஆ வாஸ் பண்ண
ஓ மற்ற நானே செய்து கொண்டேன்.
அந்த ரிச் கேக் செய்கிறேன்னு சொல்லி சொன்னால் அதில் ப்ராசஸ் எப்படி இருக்கும்?
ரிச் கேக் வந்து ஆ அதையும் காட்டுறேனே.
ஓகே,
ரிச் கேக் வந்து இந்தா போட்டிருக்கு.
இந்த இருக்குன்னு.
ஓ
அப்படி.
ஆ இது வந்து எப்படி அந்த பழங்கள்லாம் வெட்டி போட்டு
ஓ பழங்களெல்லாம் இப்போ க முதல் அந்த நாளையில் நாங்கள் தான் வெட்டணும்.
ஆ
இப்போ விலை கூடுனாலும் அங்கேயே கட் பண்ணி தராங்க. பெட்டியிலே கட் அந்த கட் பண்ணி இருக்கிறதை காட்டுறேன்.
அவங்களே கட் பண்ண. ஆ
அப்படி கட் பண்ணி தருவாங்க. நாங்கள் அப்படியே போடுறோம்.
ஸோ உங்களுக்கு டயர்ட் அப்படிங்கிறது இல்லையா?
இப்போ
வந்து இவ்வளோ வேலைகளும் தனியாலாம் விஷயம்.
அதாவது இப்போ பதினோரு மணிக்கு இரவைக்கு படுப்பேன், காலையில் நாலு மணிக்கு கிளம்புவேன்.
ஆ ஆ
அதே வாழ்க்கையாக போயிட்டு கான்வெண்ட்லேருந்தே அப்படியே பழகி அப்படியே போயிட்டு.
அப்படியே போயிட்டு.
ஓ
ஸோ இப்போ ஃபாரின்லலாம் வந்துட்டு யூகே யூஎஸ்லலாம் ஒர்க் பண்ணுறவங்க சொல்லுவாங்க வந்து நாங்கள் இத்தனை இத்தனை வருஷம் வந்து வேலை செய்கிறோம் தம்பி அப்படின்னு சொல்லி, அதனால தான் எங்களோட லைஃப்பில் வந்து இவ்வளோ சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க வந்துட்டு எங்களுக்கான சரியான தொழில் முயற்சி கிடைக்காது, வந்து இத்தனை மணி இத்தனை மணி தான் வேலை, அதுக்கான ஊதியம் இவ்வளோ தான் கிடைக்கும்னு சொல்லி. ஆனால் நீங்களாக வந்து சுயமாக அப்படியான தொழில் பண்ண தொடங்கினா அதுக்கான ஊதியம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும்.
ஓ அநேகமாக ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபா அப்படி நான் உழைப்பேன்.
அதாவது உழைக்க முடியும்.
ஓ சாதாரணமாக ஜூஸாலையும் ரிச் கேக் இருபத்தஞ்சு எடுப்பாங்க.
சாதாரணமாக
அப்படி கேட்குற அளவு அந்த பெரிய ஓடரை தவிர
அது கொஞ்சம்
சும்மா கேட்டுட்டு எடுத்துகிட்டு போகிறாரு.
அந்த வழியில் பார்த்தேன் நான், அந்த ரெட் வெல்வெட் கேக் அப்படி இப்படி எல்லாம் முடியும்.
ஓ, அதெல்லாம் போட்டு எல்லாமே செய்வோம்.
அதெல்லாம் செய்யுங்க செய்யுங்க
இப்போ மகள் ஒரு அட்வெட், அவள் வேலை கிடைக்கும் காட்டிலும் அவைக்கு நல்லா பழக்கி விட்டுருக்கேன், அவையும் சேர்ந்து செய்யும்.
ஆ, உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கு.
ஓ கொடு.
செய்வாங்க அந்த. ஓகே ஓகே,
ஸோ அதாவது வந்து ஒரு தொழிலாகவும் போயிடும் அவங்களுக்கு வந்து ஒரு நாளில் வந்துட்டு இப்போ நிறைய பேர் வந்து சீரியல் அது இது பார்த்து தான் டைம் கடத்துவாங்க. ஆனால் அவங்களுக்கு தொழில் பண்ணி அதோட வந்து டைமும் வந்துட்டு அப்படி பாஸ் ஆயிரும்.
ஓ
அப்படி நாள்கள் வந்து அப்படியே இலவாக ஓடிட்டு இருக்கு.
ஓ வா.
சூப்பர்.
பெரிய விஷயம் என்னன்னு சொல்லிச்சுன்னா, அதான் உண்மையாக வந்து நாங்கள் நினைச்சோம் வந்து நீங்கள் அந்த பெரிய லெவலில் செய்றீங்கன்றதுக்கு ஒரு பெரிய இடம் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி.
இல்லை, நான் சின்ன இதில்
ஆனால் ஒரு உங்களோட வீட்டிலேயே அவங்களோட ரூம் தானே, அது ஒரு சின்ன ரூமில் வச்சு செய்கிறாங்க. ஸோ நாங்கள் வரைக்குள்ள போய் முன்னுக்கு இருந்து பெக் பண்ணி கொண்டு இருந்தவங்க இது வந்து அந்த ஆர்டர் இருக்குன்னு சொல்லி உண்மையாக வந்து ஒரு பெரிய விஷயம் நீங்கள் இதை வந்து பண்ணி கொண்டிருக்கிறது.
இப்போ இதுதான் உங்களோட அளவு என்ன
கண்டிப்பாக
ஓ அளவு இதுதான் அளவு.
பிஸ்கட்? இப்போ அதுக்குள்ள எத்தனை கிராம் வந்து அப்படி?
ஒரு பீஸ் வந்து எழுபது கிராம்.
ஆஹா
அப்போ ஒரு கட்டில் இருபத்தஞ்சு தான் வருது.
ஆ.
அப்போ நாலு தரத்தில் நூறை செய்து போட்டு சுற்றுவேன். அங்கே பிணைஞ்சு வச்சு போட்டு வந்து சுற்றுவேன். அது முடிஞ்ச பிறகு ரெண்டு மணித்தியாலும் செல்லும் நூறு சுற்றுறதுக்கு போய் அதை அது பிறகு செய்வேன். நாங்கள் நாலு சகோதரங்கள் ஒரு பொடியன். அம்மா கஷ்டப்படுத்தாங்களா, அப்போ கான்வெண்ட்டில் எங்களை அம்மா விட்டு போட்டு அம்மா வெளியில் போனவங்க. அதுக்கு பிறகு நாங்கள் ஒவ்வொரு ஆட்கள் ஒரு ஒரு தரம் நாலு தங்கச்சி ஒவ்வொரு தொழிலில் பழகினவங்க. எல்லோரும் வேறு வேறு கான்வெண்ட்டில் இருந்தேன். நானும் இன்னொரு தங்கச்சி தான் கான்வெண்ட்டில் இருந்தேன். அப்போ இன்ட்ரெஸ்ட் இருந்த வடிவாக இந்த ஜூஸ் அதுகளும் கேக் அதுகளும் பழகினேன் நாங்கள். மற்ற தங்கச்சி தையலில் போனால் அவள் படிச்சுட்டு அப்படியே தையலுக்கு போய் கொண்டு இருக்கா.
அப்போ ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு ஒரு வேலை பழகிறோம்.
ஒவ்வொரு இது செய்கிறா. தம்பி ஒரு ஆள் வெல்விஷனில் இருக்கிறேன், தங்கச்சி கடைசி தங்கச்சி கோர்ட்ஸில் வேலை செய்கிறா.
சரி, நீங்கள் வந்து பழகிட்டு முதலாவது வந்து இந்த தொழிலை ஆரம்பிக்கக்கூடாது.
ஆ ஓ அதாவது நான் இருபத் இருபது வயசில் வந்து இருபத்தொன்றில் கல்யாணம் முடித்தேன்.
நீங்கள் நீங்களும் உங்களோட வேலையை செய்யுங்க.
இருபத்தொன்றுலேயே நான் இந்த தொழிலை செய்ய தொடங்கினேன். இப்படி செய்து செய்து அப்படியே வரக்குள்ளே கேக் செய்வீங்களான்னு கேட்கக்குள்ள ஓ அப்போ அதையும் செய்து அப்படியே முதல்ல அந்த நாளையில் பெருசாக போகாது தானே, அப்படியே போய். அப்போ எப்போ நாங்கள் பத்தொம்பது ரெஜிஸ்டர் பண்ணி எக்ஸிபிஷன் அது எங்களுக்கு கொண்டு போக தொடங்கினோமோ அது பிறகு எல்லா இடத்தையும் வரவிட்டு அப்படியே எல்லாரும் வாங்க தொடங்கிட்டாங்க.
இப்போ உங்கள்ட்ட இந்த ஒரு டேலண்ட்டை பார்த்து வந்து உங்கள்ட்ட ஏரியாவுக்குள்ளலாம் வந்து என்ன பேசிக்கொள்வாங்க. அதாவது இப்போ உண்மையில ஒரு சொசைட்டி எடுத்துக்கணும்னு சொன்னால் வந்துட்டு நம்ம லைஃப்ல மேலே வரணும்னு சொன்னால் வந்துட்டு பாசிட்டிவாக வந்து நம்மளுக்கு கமெண்ட் கொடுப்பாங்க, நெகட்டிவாக வந்து கமெண்ட் கொடுப்பாங்க.
ஓ ஊருக்குள்ளே அப்படி ஒரு இதுவும் இல்லை தம்பி, வருவாங்க.
ஸோ உங்கள்ட்ட இந்த ஒரு ஏரியாவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
நான் முதல் ஒரு பதினஞ்சு வருஷமாக மேக்கப் செய்து கொண்டிருந்தேன். நான்
மேக்கப்பும் செய்து நீங்கள் வந்து
இந்த கேக் வேலையும் மேக்கப்பும் செய்து கொண்டிருந்தேன்.
ஆ ஆ
அப்போ அதுக்கப்புறம் புது மாடல் எல்லாம் வந்த பிறகு ஃபேஷியல் அதெல்லாம் விட்டுட்டேன்.
வீட்டுக்கு ஆ ஆ
அப்புறம் வேர்ல்ட் விஷனுக்கு ட்ரைனிங்க்கு எடுத்தாங்க, டிஎஸ் ஆஃபீஸுக்கு ட்ரைனிங்க்கு எடுத்தாங்க. அப்படி அதுவும் கொடுத்து கொண்டு இருந்தேன். காலையில் எழும்புனா வீட்டு வேலை செய்து காலை சாப்பாடு செய்து மதிய சாப்பாடு செய்து அதுக்கு பிறகு குளிச்சுட்டு எல்லா வேலையும் செய்து போட்டு அப்படி ஒம்பது மணி சரியாக ஒம்பது ஒம்பது அரைக்குள்ளே வெளி வேலைகள் எல்லாம் சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு வந்து வெளி வேலையை முடிச்சுட்டு வந்து இந்த கேக் வேலையில் அப்படியே இருப்போம். சுற்றுறதான்.
ஆறாவது வந்தால் திருப்பி கையை கழுவிட்டு போய் ஜூஸ் கொடு, அதை எடுத்து கொடுக்குறதோ அப்படி செய்கிறான். இதாக இருக்கிற பேப்பர் எடுத்து ஏற்கனவே கட் பண்ணி வச்சிருக்கிற பீஸ் எடுத்து இதில் வச்சு
எத்தனை கிராம் அது?
எழுபது கிராம் நாலு முளை மடிச்சு,
இப்போ இதெல்லாம் வந்து நீங்களே சின்ன சின்னதாக கட் பண்ணி வைப்பீங்களா?
இல்லை இல்லை கட் பண்ணி வரும். இந்த இருக்கிற இது இதுதான் கட் பண்ண பேப்பர் ரைட்டா? அப்படியே அப்போ அவங்க கலர் கேட்பாங்க, ரெட்டும் காட் என்ன கலர் கேட்குறாங்களோ அந்த இதுக்கு கொடுப்போம்.
இது வந்து சாதாரணமாக ஒரு பீஸ் வந்து ஹோல்சேல் கொடுக்குறேன்னா அவ்வளோ கொடுப்பீங்க?
வெளி நான் கொடுக்குறது நூற்றி எழுபது ரூபா, எழுபத்தஞ்சு ரூபா கொடுக்குறேன்னா கூட ஆயிரம் எடுத்தால் நூற்றி அறுபது ரூபாய் கொடுக்குறேன். ஓ ஓ ப்ரைஸ் ஓ அஞ்சூறுக்கு மேலே அப்படியே நமக்கு ஒரு துண்டில் இருபது ரூபா இருந்தால் கணக்கு தானே.
கூட கூட ப்ரைஸ்.
அப்போ நான் பெருசாக இப்போ சில ஆட்கள் பாக்ஸ் கட்டிங் கேட்பாங்க. அப்போ இந்த மேல் துண்டும் இந்த இருக்கிற மேல் துண்டு மட்டும் வராது, இப்படி காட்டுறேன். அங்கே கேக் அடித்தா ஒரு மணித்தியாலத்துக்குள்ளே அங்கே அவனை பார்க்கணும், அதையும் கவனிச்சு கொள்ளணும். இப்போ படங்கள் டிவியோ என்னையோ பார்த்து கொண்டு இருந்தால் அதை கவனிக்க விட்டுருவோம், அதையும் கொஞ்சம் கவனிச்சு கொள்ளணும்.
இப்போ எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு ஐம்பத்தேழு வயசு.
ஓ my God, ஐம்பத்தேழு வயசுல எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் இது. இல்லை இப்போ என்னண்டா உண்மையில வந்து எனக்கு என்ன ஆச்சரியம் இருந்தா, இப்போ நிறைய பேர் வந்து இப்போ இப்போ இருக்க வயசு பிள்ளைகள் வந்து செய்கிறாங்க, அதாவது கேக் மேக் பண்ணுறாங்க அப்படிலாம் செய்கிறாங்க வந்து அக்காலாம் வந்து செய்கிறவங்க கேக் எல்லாம் செய்கிறவங்க.
ஓ ஓ
ஆனால் நீங்கள் செய்கிறவங்களாம் ஆச்சரியம். என்ன நீங்கள் அந்த டைமில் பழகி இருக்கிறீங்க.
ஓ அந்த என்ன இப்போ டைமில்
அப்போ அந்த டைம் உங்களுக்கு டிமாண்ட் இருந்திருக்கு, மார்க்கெட் இருந்திருக்கு, அப்போ நிறைய
ஓ இருந்து இருந்ததான் தம்பி. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இந்த ஊருக்குள்ளே அப்படி பெருசாக வாங்க மாட்டாங்க, வெளி இடத்துக்கு வருவாங்க. இப்போ ஊருக்குள்ளேயும் வாங்குறதுக்கு ஆட்கள்.
இருக்குது. சரி, இதை வந்து நீங்கள் இப்போ முதலாவது ஆரம்பிக்கக்குள்ள ஆ ஓகே நீங்கள் இதெல்லாம் என்ன பழகிட்டு
இதுதான் பாக்ஸுக்குள்ளே போடுவோம். இப்படி இப்படி அதில் ஒட்டிட்டு பாக்ஸ் கட்டிங் கொடுப்போம்.
ஓட்டிட்டு ஆ ஆ ஓகே
ஆ பாக்ஸிங்ல கொடுக்கும்.
ஓ இல்லை ஆட்கள் சும்மா சர்வ் பண்ண போகிறான்னு சொன்னால் இப்படி கொடுப்போம்.
ஆ ஓகே. இப்போ ஒரு வெட்டிங்னு சொன்னாலும் வந்து அவங்கள்ட்ட நேமோட சேர்த்து கொடுக்குற பாக்ஸாக இருந்தாலும்.
அவங்க ஓ அவங்க பாக்ஸ் கொண்டு வந்து தருவாங்க, அதுக்குள்ளே நாங்கள் போட்டு கொடுப்போம். அதுக்கு காசு எடுக்க மாட்டோம். இதுக்கு இப்படி என்ன இப்படி கொடுப்போம். அப்போ இந்த ஆயிரம் துண்டு எடுத்தாங்கண்டா கேக் பாஸ்கெட் ஃப்ரீயாக கொடுப்போம். அப்படி கேக் இல்லாமல் பாஸ்கெட் எடுக்கிறோன்னா ஒரு பாஸ்கெட் ஒரு நாளைக்கு இருநூறுவாய்க்கு கொடுப்போம்,
ஆ வாடகை அப்படி
வாடகை மாதிரி. அது கேக் எடுக்கிற வடிவ வாடகை இல்லை.
இல்லை. ஓகே ஓகே ஆ
ஓ
சரி, நீங்கள் இப்போ முதலாவது இந்த இது வந்து ஆரம்பிக்கக்குள்ள, அதாவது எல்லாத்தையும் பழகிட்டு ஃபஸ்ட்டாக நீங்கள் ஆரம்பிக்கக்குள்ள வந்து முதலாவது என்ன பிரச்சனை இருந்தது?
ஓ
இதை தொடங்குறதுக்கு உங்களுக்கு ஏதாச்சும் தேவை இருந்திருங்களா?
ஓ கஷ்டம் தானே தம்பி. இப்போ அவர் ஃபேக்ட்ரி சம்பளத்தை மட்டும்தான், ஃபேக்ட்ரியில் வேலை செய்தவர், அது மட்டும்தான் அந்த நேரம் சம்பளம்.
அது சொல். ம். ஆ.
அப்போ நாங்கள் வீடும் கட்டலை, அந்த இருக்கிற கிச்சன் தான் எனக்கு வீடாக இருந்தது.
அந்த கிச்சன் மட்டும் இப்போ பார்த்தேன்.
அந்த வீடு அது மட்டும்தான் இருந்தது. அதுக்குள்ளே தான் ரெண்டு பிள்ளைகளையும் வச்சுட்டு கிடுகு கிடுகு தான் ரெண்டு வீடு.
ஆ. ஆ ஆ.
வெளியில் அடுப்பு மூட்டினா அதில் தான் சோட்டிஸ் எல்லாம் பேட்டிஸோ கட்லட்டோ எல்லாம் செய்து கொடுத்து கொண்டு இருந்தேன் நான்.
ஆ, அதெல்லாம் செஞ்சீங்க.
அதுவும் செய்வீங்க.
ஓ இல்லை, நான் செய்தேன்.
செய்யாத தொழிலே இல்லை.
அதுக்கு பிறகு திருப்பி வேர்ல்ட் விஷனில் வேலை செய்யக்குள்ளே நான் செய்கிற சாப்பாடை பார்த்து ஆர்டர் தந்தாங்க.
அவங்களுக்கு ஒன்றும் இல்லை.
ஓ அதுவும் ஒரு ஆறு மாதம் ஏழு மாதத்துக்கு ஆர்டர் சமைச்சு ஆர்டர் கொடுத்தேன்.
ஆ.
அப்போ ஹெல்ப் பண்ணவங்க தங்கச்சி வருவேன், ஃப்ரீயாக இருந்த தங்கச்சி, ஹஸ்பண்ட் நல்லா உதவி செய்வேன், எல்லாம் சரியாக ஹெல்ப் பண்ணுவேன்.
ஹெல்ப் பண்ணுவாங்க.
போத்தல் எடுத்து தருவேன், கழுவுவேன். அது சும்மா கழுவி இல்லாது அதுக்கு அதுகள் போட்டு கழுவி காய வச்சு இந்த ஜூஸ் வடிக்கிறதுக்கு உதவி செய்வேன்.
இல்லை
நான் நூறை போட்டு அவர் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன கோவங்கள் வந்தாலும் எல்லாம் சமாளிச்சுட்டு போய் அப்படியே சரி.
சமாளிச்சு போகிறேன். சரி, உண்மையாக வந்து பிள்ளைகள் எல்லாம் பிறந்ததுக்கு அப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் கஷ்டமா இருக்குது உங்களுக்கு பிள்ளைகளை பார்க்க.
இன்னும் கஷ்டமா ஏன்டா அந்த நேரம் நான் மேக்கப்புக்கு போய் கொண்டிருந்தேன். அந்த நேரம் நித்திரையும் சில நேரம் கொள்ள மாட்டோம். ஏன்னா கேக்கும் செய்துட்டு மூணு மணிக்கு மேக்கப்புக்கு போகணும்.
ஓகே.
அப்போ அந்த கேக்கும் கொண்டு ரிச் கேக்கும் செய்கிறதான் இப்படி சக்ஷ கேக்கும் செய்வேன். எல்லா இடத்துலையும் அவங்களோட போகிறேன். அப்போ அந்த நேரம் நித்திரையும் கொள்றல.
கடின உழைப்பு.
ஓ அப்போ சின்னாக்களை இவர்கிட்ட விட்டுட்டு போவேன். அப்போ அவர் ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுவேன்.
ம். ஓகே. இப்போ என்னென்னா நாங்கள் உண்மையிலேயே நிறைய இட இடங்களுக்கு போயிருக்கோம். நிறைய பிள்ளைகள் வந்து இந்த தொழில் வாய்ப்பு இல்லை, அடுத்தது வந்து சின்ன வயசுல வெட்டிங் பண்ணிட்டு வேறு வேறு மாதிரி போகிற மாதிரி எல்லாம் இருக்கிறாங்க.
ஓ ஓ
அப்போ நீங்கள் உங்களோட முயற்சியில், அதாவது நீங்கள் அந்த வயதுலேருந்தே இவ்வளோ செஞ்சு கொண்டு வரீங்க, இப்பயும் செஞ்சு கொண்டு இருக்கிறீங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் அட்வைஸ் சொல்ல போறீங்களாண்டா என்ன சொல்லுவீங்க?
இல்லை, அதாவது தம்பி இப்போ என்ன சொல்கிறேன்னா, இப்போ நாம் சொல்கிற விதம் இப்போ யாருன்னாலும் சரி, நம்மளோட பிள்ளையும் சரி வழியாக்குனாலும் கேட்டுக்கொள்கிற ஆக்கள் இல்லைண்ணே.
இப்போ இல்லை இல்லை
ஓ இப்போதைக்கு அவங்க கேட்டுக்கொள். இப்போ இப்போ எங்களோட தங்கச்சிர மகன் நல்லா படித்தவர், ரோயலில் நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்தோம், படி என்னோடனே படிக்கல. அப்போ வேலை எதுக்கே போனால் இந்த பதினெட்டு வயசில் போகணுமா வேலைக்குன்ற கேள்வி மாதிரி வருது. சரியா? அப்போ அதால் அந்த இதுகளுக்கு இல்லை, உழைக்க நினைச்சா உழைக்கலாம்.
அதான் நீங்கள் ஒரு தொழிலை கற்றுக்கொண்டதால தான் இன்றைக்கு இவ்வளோ தூரத்துக்கு நல்லா இருக்கிறீங்க.
ஓ நிச்சயமா.
அப்போ உண்மையிலே சின்னல்ல ஏதாச்சும் ஒரு தொழிலை கற்றுக்கணும்.
ஓ கஷ்டம்தான். ஹாஸ்டல்லேருந்து வாழ்கிறண்டா இப்படி யோசிச்சு பாருங்கள். மூன்று மணிக்கு எழும்பணும், பதினோரு மணிக்கு படுக்கணும்.
கண்டிப்பாக காலையில். ஆமாம். ஆ
அப்போ பத் அறுபது பிள்ளை இருந்த பத்து பேர் பேராக சமைக்க விடுவாங்க.
ஆ
அப்போ அந்த இதுலேயே பழகி அது பழகியே போயிட்டு தம்பி. அப்படியே பத்து வருஷமாக இருந்து செய்கிறேன்டா பாருங்களேன், அப்படியே பழகி போயிட்டு.
காலையில் நம்மளாம் நித்திர ரெண்டா ஒன்பது பத்து மணி ஆகும் காலையில்.
ஓ அது அப்படி செய்து கொண்டு அப் எங்களோட மகள் கொஞ்சம் ஊக்கம்.
சரி. ம்.
ஓயல் எடுக்குங்காட்டிலும் அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏஎல் எடுத்த பிறகு ரெண்டு பிள்ளைகளும் கேம்பஸுக்கு போனவங்க தான்.
ஆஹா
மகனெல்லாம் கொஞ்சம் நிறைய ஆர்டர் எடுத்து தருவேன். அவர் டிஓவாக இருக்கிறேன்.
ஆஹா.
எடுத்து தருவேன். இப்படி அம்மா வைனுக்கு வராங்க, கேக்குக்கு வராங்க அப்படின்னு சொல்லுவேன்.
எடுத்து தருவாங்க.
ஓ எடுத்து தருவேன், ஓ எடுத்து தருவேன்.
சரி, இப்போ நீங்கள் இந்த தொழிலால் அடைஞ்ச சக்ஸஸ்ஃபுல் லைஃப் அது வந்து என்னென்ன அடைஞ்சிங்க நீங்கள் இந்த தொழில் கற்றுக்கொண்டு இந்த தொழில் வருமானத்தை வச்சுக்கொண்டு என்னென்ன வாங்கினீங்க என்னென்ன செஞ்சீங்க?
ஓ இப்போ அதாவது ஆ கேளுங்களேன், அந்த இதில் தானே நாங்கள் இருந்தோம்.
ஓகே
எங்களோட தொழில் ரெண்டு பேர் இதால் தான் இந்த காணியை வாங்கினோம். அவரோட சகோதரம் ஒரு ஆள்கிட்ட வாங்கி அத்திவாரம் தான் போட்டுட்டு இவர் வெளியில் ஒன்றரை வருஷம் தான் இருந்தவர்.
ஓகே
அப்போ அதுக்கு பிறகு வந்த பிறகு சின்ன சின்ன நம்மளோட தொழிலாலேயே நாங்கள் அதுக்கு பிறகு நாங்கள் எங்களோட இது சீட்டுகள் போடுறோம், லோனுகள் போடுறோம், வீட்டு கட்டி நல்ல நிலைக்கு வந்திருக்கிறோம்.
முடிச்சிருங்க. எவ்வளோ காலம் எடுத்து நீங்கள் உண்மையாக
ஓ இப்போ பாருங்களேன், கிட்டத்தட்ட ஆ சுனாமியில் வீடு கட்டி ஒரு வருஷத்தில் சுனாமி வந்தது.
சுனாமியில் வீடு போயிட்டு?
ஓ வீடு போகலை, வீடு போகலை, நிறைய தண்ணி வந்தது, நிறைய சாமான்கள் அழிஞ்சுது.
ஆ ஓகே
அதுக்கப்புறம் பார்ட் பேமெண்ட் அவங்க தந்தாங்க.
ம்
அப்புறம் அதிலிருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இது வரைக்கும் எந்த பிரச்சனை இல்லாமல் போய்கொண்டு இருக்கு.
சரி, ஓகே. உண்மையிலே வந்து நீங்கள் இதை ஆரம்பிக்கக்குள்ள உண்மையான ஒரு நல்ல இடம், அந்த வசதிகள் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி இந்த பிஹெச் பிரச்சனைகள் கவர்மெண்டால் ஏதாச்சும் பிரச்சனைகள் வந்த
இது கவர்மெண்ட்டால் அப்படி ஒன்றும் இல்லை. இப்போ ஜூஸ் அண்டு ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு நாங்கள் ஓடி தெரிஞ்சதான் அது வைனன்றது நீங்கள் கலாலுக்கு தான் போகணுமென்று சொன்ன பிறகு அங்கேருந்து ஆட்கள் வந்தாங்க. வந்துட்டு இது வைனன்ற சொல்ல நீங்கள் பாவிக்காதீங்க, இது வைன் இல்லை, இது ஜூஸ் தான், நீங்கள் ஜூஸுக்கண்டு ரெ களைக்கோடு எடுங்கண்டாங்க.
ம் ஆ
ஓகே, அதுக்கப்புறம் நாங்கள் களைக்கோடுக்கு அலைஞ்சி திரிஞ்சதான் பிஹெச்சை கொஞ்சம் நல்ல.
ஆ ஓகே
அப்போ அவர் வந்து பார்த்துட்டு சரி களைக்கோடு எடுங்கன்ட்டு அவர் களைக்கோடுக்கு தந்தார்.
சரி.
இப்போ களைக்கோட்டு எடுத்தாச்சு.
இப்போ ஓகே, இப்போ கவர்மெண்டால் உங்களுக்கு கிடைக்கிற சப்போர்ட் என்ன?
கவர்மெண்ட்டால் சப்போர்ட் ஒன்றும் இல்லை, மெஷின் ஜூஸ் அடிக்கிற மூடிக்குரிய இது தந்திருக்கிறாங்க, சீல் பண்ணுங்க என்று தந்திருக்கிறாங்க. அப்போ அவங்க ஒரு லட்சம் தந்தவங்க, நாங்கள் மிச்சத்தை போட்டு மெஷின் வாங்கணும்.
இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு எத்தனை போத்தல் வந்து உங்களுக்கு வியாபாரம் போய் கொண்டிருக்கு பிஸ்னஸ்?
அதாவது இது முக்கியம் இல்லை தம்பி, கேக் தான் கூடுதலாக போகுது.
அவங்களுக்கு கேக் அந்த ஐசிங் கேக் அப்படியா?
ஓ ஐசிங் கேக், ஃபிஷ் கேக் அப்படி போகும்.
அப்பயும் நீங்கள் இது வரைக்கும் ஒரு கடை சொல்லி ஓப்பன் பண்ணல, வீட்டிலே வச்சு
எனக்கு கேட்டதான் என்ன சொல்கிற, அதுக்கு வாடகை கொடுக்குற விட நம்மளோட வீட்டிலேருந்து நாம் செய்யலாமே.
இப்போ வீட்டில் செய்கிறதால இப்போ ஆட்கள் வருவாங்களா அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய இடைஞ்சல்கள் ஒன்றும் இல்லை.
ஒன்றுமே இல்லை. காலையில் ஒம்பது மணிக்கு வருவாங்க, ப பத்தரைக்கும் வந்து கால் எடுப்பாங்க. வந்திருக்கிறவன்டா பத்தரைக்கும் கேக் கொடுக்குற, பன்னெண்டு மணிக்கு கேக் வெட்ட போகிறோம்னு சொன்னால் கேக் பன்னெண்டு மணிக்கு வந்து எடுப்பாங்க.
அஞ்சு வந்து எடுத்துருவாங்க.
ஓ அப்படி வந்து முழிச்சிருக்கணும் அவங்க வரங்காட்டிலும் எடுத்துட்டு
முதலாவது ஆரம்ப இது வந்து எவ்வளோ ஸ்டார்ட் ஆகுது உங்களோட கேட்குறது?
எழுநூற்றி ஐம்பது ரூபா அப்படி தான் வந்தேன். இப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாயிலேருந்து இருபதனாயிரம் மட்டும் போகுது.
ஓ இருபது இருபத்தஞ்சி போகும்.
உண்மையில் வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து நம்ம வந்து மேக் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்குள்ளே வந்து அந்த சேர்மானங்கள், அதாவது வந்து உள்ளடக்கங்கள் எல்லாமே வந்து இருக்கும்.
ஓ
இப்போ நார்மலாக இப்போ இதில் வந்து நீங்கள் சேர்க்குறதுல வந்து நீர், தேசிக்காய், கருவா, சீனி, அவ்வளோதான் இப்போ இதில் சேர்க்குறீங்க.
அப்படி பழம், நீர், தேசிக்காய், இளம் கருவான், சி. ஓ அதே மாதிரி அதே தான்.
அதுலேயும் வந்து கிட்டத்தட்ட அதே இதுதான், அந்த ஃப்ளேவர் மட்டும் தான் மாறுது. இதில் கிரேப்ஸ்னா கிரேப்ஸ், அது நெல்லிண்டா நெல்லி.
ஓ ஓ ஓ ஓ
ஸோ வந்து இது வந்து எழுநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் என்ன அதே தான் வந்து ஃப்ளேவருக்குரிய மாதிரி.
ஓ இதுவும் அதே தான்.
இது வந்து ஆயிரத்தி நூறு அண்ட் வந்து ஆயிரம், தொள்ளாயிரம், ஆயிரம், ஆயிரத்தி நூறு, மூணு ப்ரைஸ்லேயும் வந்திருக்கு.
தொள்ளாயிரம், ஆயிரம், ஓ நூறு. ஓ
ஸோ இப்போ மட்டக்களப்புக்குள்ளே இருக்கிறவங்க வந்து ஈஸியாக வந்து அக்கா வந்துட்டு கண்டெக்ட் பண்ணி வந்து இடத்துக்கு வந்து வேண்டிட்டு போகணும்னு சொன்னால் அவங்கள்ட்ட டீட்டெயில் வந்து சொல்கிறீங்களா?
இந்த நம்பருக்கு கால் பண்ணி கொண்டிருக்கிறாங்க.
ஓகே,
மட்டக்களப்புக்கு மட்டும்தான் கொடுக்குறோம், வெளி இடத்துக்கு அவங்களே வந்து வாங்கி கொண்டு இருக்கிறோம்.
வாங்கிட்டு போகணும்.
ஓ
இப்போ எப்படி சொன்னால், இப்போ ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷன் சொன்னால் ஸோ அங்கே வந்து நிறைய அளவுக்கு வந்து இந்த யூஸ் வந்து உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொன்னால் வந்து நீங்கள் மொத்தமாக வந்து கொஞ்சம் வேண்டிட்டு போகலாம். அண்ட் அதே மாதிரி ரிச் கேக்கில் வந்து நீங்கள் வந்து வேண்டிட்டு போகலாம்.
ஓ ரிச் கேக், பட்டர் கேக் செய்கிறோம், chocolate cake, brownie, birthday cake, red velvet cake, structure cake.
So இவ்வளவுமே வந்து இருக்குது. உண்மையில் பெரிய ஒரு விஷயம். அண்ட் வந்து இந்த ஒரு வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேர் ஆகணும். என்ன சொன்னால் இப்போ இருக்கிற இளம் சமுதாயத்துக்கு வந்து பெரிய ஒரு மோட்டிவேட்டாக இருக்கணும். என்ன சொன்னால் நிறைய பெண்கள் வந்து இப்போ பாய்ஸ் எடுத்துக்கணும்னு சொன்னால் ஒரு ஒரு தொழிலை வந்து செய்வாங்க. இப்படி செய்தால் தான் அவங்களோட வாழ்க்கையை நடத்தலாம். ஆனால் கேர்ள்ஸ் வந்து நிறைய பிள்ளைகள் வந்துட்டு இப்போ கார்மெண்ட்ஸ் இருக்கிறதுனால ஓரளவுக்காக வந்து சமாளிக்கிறாங்க. ஆனால் இன்னும் முக்கால்வாசி பேருக்கான தொழில் வாய்ப்புகள் எதுவும் இல்லை அப்படி சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து யோசிச்சு கொண்டிருக்கிறவங்களுக்கு வந்து அம்மா வந்து ஒரு பெரிய ஒரு மோட்டிவேட்டாக இருக்காங்க. ஸோ வந்து தொழில் இல்லை அப்படிங்கிறது கிடையாது. வந்து இவங்கள மாதிரி இன்னும் பல தொழில் செய்கிறவங்க இருக்காங்க. அதாவது பூநூலில் வந்துட்டு ப்ராடக்ட் செய்கிறவங்க வந்து அதே மாதிரி தென்னை ஓலையில், பனை ஓலையில் அப்படின்னு சொல்லி வந்து பலதும் வந்து செய்து கொண்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கான தொழில் வந்து நீங்கள் வந்து உருவாக்கி கொள்ளலாம் அப்படிங்கிறத வந்து ஓகே. அண்ட் வந்து இப்போ திவாங்கோட்ட அந்த கொஸ்டின் கேட்டிருப்பான். இப்போ ஒரு இளம் சமுதாயத்திற்கு வந்து இப்போ இருக்கிற தலைமுறையினருக்கு வந்துட்டு உங்களால் வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து பகிர்ந்து கொள்ள போறீங்க அப்படின்னு சொன்னால் என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருந்த ஒரு வார்த்தை தான் அவங்க கேட்பாங்களா இல்லையான்னு சொல்லி.
ஓ
பட் இருந்தாலும் நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
அதாவது படிங்க, படித்து முடித்த பிறகு கைத்தொழிலாக இதை செய்து கொண்டிருந்தீங்கன்னா பார்ட் டைமாக நம்மளுக்கு தொழில், அரசாங்க தொழில் தான் தேவைண்டி இல்லை, நம்ம இந்த தொழிலாலேயே நாங்கள் முன்னேறலாம்.
முன்னேறலாம் கண்டிப்பாக. ஸோ வந்து இது நல்ல ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து அம்மாவோட தயாரிப்புகள் வந்து நீங்கள் வேணும் அப்படின்னு சொன்னால் டிஸ்பிளேல இருக்க உங்களோட நம்பருக்கு வந்து நீங்கள் கண்டெக்ட் பண்ணலாம். அண்ட் வந்து மோஸ்ட்லி வெட்டிக்குள்ளே இருக்க நிறைய பேருக்கு வந்து இந்த ஒரு அட்ரஸ் தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்க வந்து நேரில் வந்து வேண்டிக் கொள்ளலாம். ஆனால் இவ்வளோ பெரிய விஷயங்களை வந்துட்டு எங்களோட வந்து ஷேர் பண்ணதுக்கு வந்து ரொம்ப நன்றி.
Thank you.
சரிங்களா?